பெருமானை ஆத்ம பந்துக்களே, குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. பக்தி தொண்டில் பகவானை புகழ்ந்து தம்மை தாழ்த்திக் கொள்ளும்பொழுது சிறந்த முறையில் சேவை மனப்பான்மையை நம்மால் வெளிப்படுத்த முடியும் என்று Ramanujar பற்றிய விளக்கிய ஒரு கதை. Ramanujar தமது இறுதி காலத்தில் கொடுத்த உபதேசங்களில் பெரும்பாலான உபதேசங்கள் வைஷ்ணவ சேவையை மையம் கொண்டே இருக்கின்றனர். அதிக உலக கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் ஸ்தாபகர் தெய்வ திரு பக்தி வேதாந்த சுவாமி பிரபுதாரின் பிரபுபாதரின் குருவான பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூர் Ramanujar பல உபதேசங்களை மேற்கோள் காட்டுவது வழக்கம். சைத்தன்ய மகாபிரபுவும் தமது உபதேசத்தில் Ramanujar வைஷ்ணவ சேவைக்கான கோட்பாடுகளை பிணைத்து கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. வைஷ்ணவ சேவையில் மிக முக்கியமானது பணிவு. வைணவர்கள் தங்களை தாழ்மையாக கருதிக்கொள்வதற்கு தங்களை மின் விளக்கிற்கு சமமாகவும் ஆச்சாரியர்களை மின்சாரமாகவும் எண்ண வேண்டும். குருசீட பரம்பரையில் உள்ள ஆச்சாரியர்களின் தொடர்பினால் மட்டுமே தம்மால் பிரகாசமான ஒளியுடன் ஜொலிக்க முடியும் என்பதை அவர்கள் உணர வேண்டும். சுருக்கமாக கூறினால், குரு சீட பரம்பரையில் ஆச்சாரியர்கள் நமக்கு சக்தி அளித்தால் மட்டுமே செயற்கை செயல்களை செய்வதற்கு நாம் கருவிகளாக பயன்பட முடியும். பக்தி தொண்டில் பகவானை புகழ்ந்து நம்மை தாழ்த்தி கொள்ளும்போது சிறந்த முறையில் சேவை மனப்பான்மையை நம்மால் வழிப்படுத்த முடியும். Ramanujar வைஷ்ணவ சேவை கோட்பாடுகளை ஒருவர் தினமும் தியானித்து நடைமுறை வாழ்க்கையில் பயன்ப படிப்படியாக நடைமுறைப்படுத்தினால் பரமபுருஷ பகவானை எளிதாக அடைய முடியும். வைஷ்ணவர்களுக்கு சிறந்த முறையில் சேவை செய்வதன் மூலம் ஆன்மீக பயிற்சியாளர்களை மிக விரைவாக பெருமாளின் நித்திய சேவையில் ஈடுபட முடியும். அன்னை ஆண்டாள் இவ்வுலகம் வெப்பம் குறைந்து எங்கும் அளவான மழை வேண்டி கிருஷ்ணனிடம் நம்மை அனைவது கூட்டு பிரார்த்தனை திருப்பாவை பாசுரப் பாடல். ஆழிமழைக்கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆழியுள் புக்குத்து முகந்து குடாத்தேரி ஊழி முதல்வன் ஒருவன் போல் மெய்கருத்து பாழியந்தோளுடைய பத்மநாபன் கையில் ஆழிபோல் மின்னி வலம்புரி போல் நின்று தரிந்து தாழாதே சார்ந்து முதைத்த சரமணை போல் வாழ உலகினில் பெய்திராய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். நான் மிகவும் பாக்யவான், நான் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறேன். இதன் ரகசியம் சொல்லவா? இதற்கெல்லாம் காரணம் பகவான் நாமம். என்னுடைய பண தேவைகளை கவனித்துக் கொள்ள திரு திருக்கோளூர் வைத்தியமாநிதி பெருமாள் என்னோடு எனக்காக இருக்கிறார். என்னோட உடல் ஆரோக்கியத்தை அற்புத அற்புதமாக கவனிக்க திருவள்ளூர் வைத்திய வீராக பெருமாள் என்னோடு எனக்காக இருக்கிறார். என் மனதில் கவலைகள் உண்டாகும் போது கவலைப்படாதே என்று சொல்ல திருக்கச்சி பேரருளாளன் வரதராஜன் என்னோடு எனக்காக இருக்கிறார். எனக்கு குறைவில்லாமல் அழகழகான அற்புதமான வஸ்திரங்கள் எப்பொழுதும் தர துவாரகாநாதன் ரன்சோட் ஜி என்னோடு எனக்காக இருக்கிறார். எனக்கு வேண்டிய ருசியான ஆகாரத்தை என் ஆயுள் முழுவதும் தர புரி ஜெகநாதன் நாயகன் என்னோடு எப்போதும் இருக்கிறார். என் குடும்பத்தை என்றும் சந்தோஷமாக காப்பாற்றி திருமலை மேல் திருப்பதி சீனிவாசன் என்னோடு எனக்காக எப்போதும் இருக்கிறார். என்னை விரோதிகளிடமிருந்து எல்லா சமயங்களையும் காப்பாற்ற அகோபிலம் ஆலோல நரசிம்மன் என்னோடு எனக்காக எப்போதும் இருக்கிறார். என் வாழ்க்கையை சரியான பாதையில் நடத்த திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் என்னோடு எனக்காக எப்போதும் இருக்கிறார். என்னை இரவில் சுகமாக தூங்க வைக்க திருப்புளியான்குடி பூமிபாலர் என்னோடு இருக்கிறார். என்னை காலையில் அன்போடு அழகாக எழுப்ப திருக்குறுங்குடி சுந்தர பரிபூர்ண நம்பி என்னோடு இருக்கிறார். என்னோடு ஆனந்தமாக குள்ள குளிர குழைந்த நீராட யமுனைத்துறையின் பாங்கே பிகாரி என்னோடு இருக்கிறார். நான் சொன்னபடி செய்யலாமும் செய்யவும் என்னோடு எல்லா இடத்திற்கு வரவும் திருவக்கா சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் என்னோடு இருக்கிறார். என்னை உரிமையோடு தொட்டு பேசவும் என்னோடு விளையாடவும் பண்டரீபுரம் விட்டலன் பாண்டுரங்கன் என்னோடு எனக்காக இருக்கிறார். எனக்கு பொழுது போகாத சமயங்களில் என்னோடு உட்கார்ந்து பேச தென் திருப்பேரை மகர நெடுங்குழைக்காதர் என்னோடு இருக்கிறார். எனக்கு வேண்டிய உபதேசங்களை சொல்லித்தரவும் என்னை குழுமையாக வைக்கவும் எப்பொழுதும் பத்ரிகாசிரமம் நாராயணன் என்னோடு எனக்காக இருக்கிறார். எனக்கு பூமியில் வாழ எல்லா வளங்களையும் தருவதற்கு ஸ்ரீ ரங்கராஜன் என்னோடு எனக்காக இருக்கிறார். நான் கொஞ்சி மகளும் அன்பு தொல்லை தரவும் குருவாயூர் உன்னிகிருஷ்ணன் குருவாயூரப்பன் என்னோடு எனக்காக இருக்கிறார்.
என்னோடு கடற்கரையில் காலா நடந்து கொண்டு வயிறு குலுங்க சிரிக்க வைக்க திருக்கடல் மல்லை ஸ்தலசயன பெருமாள் என்னோடு எனக்காக இருக்கிறார். என்னிடம் தைரியமாக பொய் சொல்ல என்னை உரிமையோடு மத்தால் அழித்து திருத்த உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ண பகவான் என்னோடு இருக்கிறார். எனக்காக தூது செல்ல, எனக்காக வாதாட திருப்பாடகம் பாண்டவர் தூத பெருமாள் என்னோடு இருக்கிறார். எனக்கு மோட்சத்தை தர, என் மனதிற்கு சாந்தி தர, எனக்கு புகழை தர திரு அனந்தபுரம் ஸ்ரீ அனந்த பத்மநாப சுவாமி என்னோடு எனக்காக இருக்கிறார். இப்படியாக இன்னும் பல பேர் என்னோடு எனக்காக இருக்கிறார்கள். அதனால் நான் ஏன் கவலைப்பட வேண்டும்? என் தேவைகளை பற்றி, என் வாழ்க்கையை பற்றி, என் எதிர்காலத்தை பற்றி, என் மரணத்தை பற்றி கூட, என் குடும்பத்தை பற்றி, என் கௌரவத்தை பற்றி நான் யோசிப்பதே இல்லை. இத்தனை பேர் என்னோடு இருக்க நான் எதை பற்றி கவலைப்பட வேண்டும்? நான் ஆனந்தத்தில் நின்று கழித்து கொண்டிருக்கிறேன். எப்பொழுதும் ஆனந்தமாகவே இருப்பேன். நீங்களும் இவர்களை உங்களோடு இணைத்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையை நிச்சயம் ஆனந்தமாகவே இருக்கும். ராமா என்றவா என்றாலே அனைவரும் விமோசனம் முடிந்தால் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துவம் ஸ்ரீ ராமராமராயணன் என்று சொல்லுங்கள் தினமும். எப்போதுமே தெய்வத்தை புரிஞ்சிக்கணும். தெய்வத்தை புரிஞ்சிக்கலாம் இந்த ஜென்மம் போகாது. தெய்வத்தை புரிஞ்சிக்கவும் முடியாது. அவனை புரிஞ்சிக்கிறதுக்கு உண்டான முயற்சி எடுக்கிறதுக்கு இந்த நாமம் பலம். அதான் நாமம் கண்டார் அவனே கண்டார். இந்த நாம பலத்தால் மனதில் ஏற்படக்கூடிய தூய்மை, மனதில் ஏற்படக்கூடிய ஒரு சந்தோஷம், மனக்கவலை இல்லாமல் ஒவ்வொரு நாளும் நாம் துயில் கொண்டு எழுந்தவுடனேயே பகவானை தியானித்து இன்றைய பொழுது நல்ல பொழுதாக போக வேண்டும், எப்பொழுதும் நீ என்னுடன் கூட இருந்து வழி நடத்த வேண்டும், உற்ற துணையாக ஒரு துணையாக நற்றுணையாக என்று கூறிக்கொண்டு தான் நாம் கண்திறந்து பிரார்த்தித்து எழும்பொழுது மனதில் தெம்பு, தெளிவு, தேவையில்லாத பயம், தேவையில்லாத கவலை என்றுமே இல்லாமல் நம்மை காப்பதற்காகவே இவ்வளவு தெய்வங்கள் இருக்கிறது என்பதை ஒவ்வொரு ஜீவாத்மாக்களும் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த சரீரத்தை, இந்த பூத சரீரத்தை கொடுத்தவனே எம்பெருமான். அதில் ஏற்படக்கூடியது பாதிப்போ, எதை எப்படி நடத்த வேண்டுமோ, எப்படி கொடுக்க வேண்டுமோ, எவ்வளோ கொடுக்க வேண்டுமோ, எப்பொழுது கொடுக்க வேண்டுமோ என்பதை நன்கு அறிந்து நடத்தக்கூடிய நல்லவன் யார் என்றால் பகவான் ஸ்ரீமன் நாராயணன். நல்லவன் ஒருவனே, அவனே வல்லவன்.
என்பதை நாம் புரிந்து கொண்டு அவன் தாளினை பற்றி அவன் நாமங்களைச் சொல்லி நாமும் உய்வோம். நாடும் நலம் பெற வேண்டும், நாமும் நலமாக வாழ வேண்டும், அனைவரும் நலமாக வளமாக வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறிக்கொண்டு எல்லாம் வல்ல அலமேல் மங்கா சமேத ஸ்ரீ சீனிவாச மலையப்ப சுவாமி பிரார்த்தித்த ஆசீர்வாதம். ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.